திறமைக்கு இந்திய அணியில் இடமில்லை, பிடித்தவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு. தேர்வு குழுவின் நடந்ததை போட்டுடைத்த ஸ்ரீகாந்த். T20 உலகக்கோப்பை 2024 இன்னும் ஒரு மாதத்தில் தொடங்குகிறது. ஜூன் 2ஆம் தேதி தொடங்கும் இந்த தொடரில் இந்தியா தனது முதல் போட்டியை ஜூன் 5ஆம் தேதி அயர்லாந்துக்கு எதிராக விளையாடுகிறது. 20 அணிகள் பங்கேற்கும் இந்த மெகா கிரிக்கெட் திருவிழாவில் மொத்தம் 55 போட்டிகள் நடக்க உள்ளன. இந்த தொடருக்கான 15 பேர் கொண்ட அணியை BCCI 2 நாட்களுக்கு முன்பு அறிவித்தது. இந்திய அணிக்கு ரோஹித் சர்மா கேப்டனாகவும் IPL தொடரில் மும்பை இந்தியன்ஸ் கேப்டனாக இருக்கும் ஹர்திக் பாண்டியா துணை கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தவிர மூன்றாவது வீரராக களமிறங்க விராட் கோலி, யாஷஸ்வி ஜெய்ஸ்வால், நான்காவது வரிசைக்கு சூரியகுமார் யாதவ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். விக்கெட் கீப்பர்களாக ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நடுவரிசைக்கு பலம் சேர்க்க ஆல்ரவுண்டர்களாக சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா சேர்க்கப்பட்டுள்ளனர். சுழற்பந்து வீச்சுக்கு குல்தீப் யாதவ், யஜுவேந்திரா சஹல் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர ஜடேஜா, அக்சர் உள்ளனர். வேகப்பந்து வீச்சுக்கு ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். சுப்மன் கில், ரிங்கு சிங், கலீல் அகமது, ஆவேஷ் கான் ஆகியோர் மாற்று வீரர்கள் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளனர். உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இஷான் கிஷன், KL ராகுல், சுப்மன் கில், ரிங்கு சிங், திலக் வர்மா, ருத்ராஜ் மற்றும் நடராஜன் ஆகியோர் இல்லாதது ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த நிலையில் தொடருக்காக தேர்வு செய்யப்பட்ட அணியை குறித்து இந்திய அணியின் முன்னாள் வீரரும் BCCI முன்னாள் தேர்வுக்குழு தலைவராகவும் இருந்த கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் தன்னுடைய அபிப்பிராயத்தை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறும் பொழுது, இந்த தொடரில் கில் தடுமாறி வருகிறார். IPL போட்டியில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் மிகவும் குறைந்த அளவில் இருக்கிறது. இந்த சூழலில் கில்லை எவ்வாறு தேர்வு செய்தார்கள் என்று தெரியவில்லை. அவர் டெஸ்ட் போட்டியிலும் சரியாக விளையாடாத நிலையில் தொடர்ந்து அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஒரு நாள் கிரிக்கெட்டிலும் இதேபோல்தான் கில்லுக்கு வாய்ப்பு வழங்கினார்கள். தற்போது T20 கிரிக்கெட்டிலும் இப்படி செய்கிறார்கள். இப்படி தொடர்ந்து வாய்ப்பு வழங்கும் பட்சத்தில் அவர் 6000 ரன்கள் அடித்துவிட்டால் பார்த்தீர்களா, அடுத்த பெரிய கிரிக்கெட் வீரர் வந்துவிட்டார் என்று பாராட்டுவார்கள். எனக்கு தேர்வுக்குழுவின் நடவடிக்கையை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. ருத்துராஜ் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சதமடித்த நிலையில் அவர் ஏன் அணியில் சேர்க்கப்படவில்லை? இதேபோன்று ரிங்கு சிங்கும் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா 22 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகள் இழந்து தடுமாறிய போது ரிங்கு சிங் ஒரு முக்கியமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இந்தியாவுக்காக அனைத்தையும் கொடுத்த பிறகு அவரை நீக்குவது சரியா? இது நிச்சயமாக குப்பையான முடிவு. வெஸ்ட் இண்டீஸ் நடைபெறும் தொடரில் எதற்கு 4 சுழற்பந்து வீச்சாளர்கள் தேவை? யாரோ சிலரின் மனதை குஷிப்படுத்துவதற்காக இந்த தேர்வு நடந்திருக்கிறது. இதனால் ரிங்கு சிங்கை ஒரு பலியாடாக மாற்றிவிட்டார்கள். அணியில் தேர்வாகியுள்ள ரன்களை வாரி வழங்கும் வள்ளல் முகமது சிராஜுக்கு பதிலாக தமிழக வீரரான நடராஜனையும், டோட்டலி அவுட் ஆஃப் ஃபார்மாக இருக்கும் சுப்மன் கில்லிற்கு பதிலாக சென்னை அணியின் கேப்டன் ருத்துராஜை ரிசர்வில் வைத்திருக்கலாம் என கூறியிருக்கிறார்.
உங்கள் தின சேவல்.